aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த பதிவில் நம் முகத்தை எப்படி அழுக்கில்லாமல் வெண்மையாக வைத்துக் கொள்வது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
Watching Eyes Up Channel.
aishutte channel நண்பர்களுக்கு வணக்கம். முகத்தை வெண்மையாக்க ஒரு சில எளிய வழிகள். எப்பொழுதுமே நம் முகம் வெண்மையாக இருக்கிறதுக்கு மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால். காய்ச்சாத பால் எப்பொழுதுமே நம்ம டெய்லி யூஸ் பண்ணும்போது நம்ம முகத்துக்கு நல்ல ஒரு வெண்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம் முகத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு துளைகளில் இருக்கக்கூடிய அழுக்குகளை விரைவில் நீக்குவதற்கு தேவையான மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப்ஸ்.
Watching Eyes Up Channel.
ஸோ இந்த ரெண்டு பொருள் இருந்தாவே போதும், கண்டிப்பாக நம் முகத்துக்கு நல்ல ஒரு வெண்மையை நம்மளால் ஏற்படுத்தி கொள்ள முடியும். அது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஃபேஸ் பேக் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம் முகத்தை பால்லையோ அல்லது Ice cubes வச்சோ முதல்ல கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் எந்த ஒரு ஃபேஸ் பேக்கையும் நம்ம யூஸ் பண்ணணும்.
Watching Eyes Up Channel.
இதெல்லாம் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வெளியில் போயிட்டு வரும்போது நம் முகத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு துளைகளில் வெளியில் இருக்கிற தூசிகள் நம் முகத்தை ஈஸியாக வந்துட்டு அந்த துளைகளுக்குள்ளார போய் உட்காந்துக்கும். அது எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி காய்ச்சாத பால் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, பஞ்சு, அதை நல்லா டிப் பண்ணிட்டு நம்மளுக்கு எந்த இடத்துல தேவையோ, கழுத்து, கண்ணுக்கு கீழே, அந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் நல்லா ரப் பண்ணணும்.
Watching Eyes Up Channel.
இந்த காய்ச்சாத பால் கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ரிங்கிள்ஸ் வர மாதிரி நல்லா ரவுண்டு ஷேப்பில் இந்த மாதிரி நல்லா ஒரு மசாஜ் கொடுங்க. கண்டிப்பாக இது வந்துட்டு அந்த ஸ்கின்னுக்கு ஒரு நல்ல ஒரு பொலிவை கொடுக்கும். பாலில் இருக்கக்கூடிய லாக்டிக் அசிட் நம் முகத்தில் இருக்கக்கூடிய துளைகளில் இருக்கக்கூடிய அழுக்குகளை விரைவில் வெளியில் கொண்டு வந்துடும். பால் இல்லை, காய்ச்சாத பால் இல்லை அப்படின்னா கூட கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப்ஸ்.
Watching Eyes Up Channel.
இந்த ஐஸ் கியூப்ஸை சாதாரணமாகவே நம்ம வெளியில் போயிட்டு வந்த பிறகு ஐஸ் கியூப்ஸ் வச்சு நல்லா நம்மளோட முகத்தை ரப் பண்ணணும். ரப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட முகத்தை நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றமே உங்களுக்கு தெரியும் உங்களோட முகத்தில். ஸோ அந்த மாதிரி ரப் பண்ணிக்கோங்க. ரப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சிடலாம்.
Watching Eyes Up Channel.
தொடச்ச பிறகு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து உங்களோட முகத்துக்கு கிடைக்கும். கண்டிப்பாக உங்களோட முகத்தில் நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸை உங்களால் பார்க்க முடியும்.
ஸோ இந்த ரெண்டு பொருட்களை வச்சு முதல்ல நம்மளோட முகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாத்தையுமே நீக்கிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்மளோட முகத்துக்கு வெண்மையை தரக்கூடியது இல்லை வந்துட்டு கண் வளையத்துக்கு கருவளையத்துக்கு போடக்கூடிய பேக்கு எல்லாமே நம்ம போடணும்.
Watching Eyes Up Channel.
ஸோ முதல்ல நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கோட எந்த ஒரு ஃபேஸ் பேக் போட்டாலும் கூட அது அந்த அளவுக்கு ரிசல்ட்டை கொடுக்காது. அதனால் நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை முதல்ல நல்லா ரிமூவ் பண்ண பிறகு நீங்கள் ஃபேஸ் பேக்கையோ இல்லை க்ரீமையோ யூஸ் பண்ணலாம். இது ஒரு எளிமையான முறை தான். இதை எப்பெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் இதை வந்து பயன்படுத்தலாம்.
Watching Eyes Up Channel.
நீங்கள் வெளியில் போயிட்டு நைட்டு வீடு திரும்பும் போதும் முகம் வந்துட்டு ஒரு சோர்வடைந்து இருக்கும். அந்த மாதிரி சோர்வை நீக்கிறதுக்கும் இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்றை பயன்படுத்தி நல்ல ஃப்ரெஷ்ஷான தோற்றத்தை உங்களால் பெற முடியும். சில பேருக்கு மூக்கில் பார்த்தீங்கன்னா பிளாக் ஹெட்ஸ் இருக்கும், ஒயிட் ஹெட்ஸ் இருக்கும். ஸோ அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது அது ரொம்ப எளிமையான முறை தான். ஆவி பிடிக்கிறது அப்படின்றது கண்டிப்பாக அதுக்கு ஒரு நல்ல பலனை தரும்.
Watching Eyes Up Channel.
சூடான தண்ணியில் வரக்கூடிய ஆவியில் நம்மளோட மூக்குகளை நல்லா காமிச்சோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மூக்கில் இருக்கக்கூடிய பிளாக் ஹெட்ஸும் ஒயிட் ஹெட்ஸும் அதுவாகவே ரிமூவ் ஆகி வெளியில் வந்துடும். ஸோ அதையும் வந்துட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அது. அதே மாதிரி முகத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப அழுக்குகள் நிறைந்த முகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆவியும் பிடிச்சு உங்களோட முகத்தை ஃப்ரெஷ் ஆக்கி கொள்ள முடியும். ஸோ இந்த மாதிரி சிறு சிறு செயல்களை செஞ்சு உங்களோட முகத்தை நல்ல பொலிவான முகமாக எப்பொழுதுமே வச்சுக்கோங்க.
Watching Eyes Up Channel.
கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.